அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சில வீடியோக்களை பார்க்க போகிறோம், வாங்க.
சீனா தேசம் சென்றாலும் சீர்கல்வியைத் தேடு. ஒரு தாயின் கருவறையிலிருந்து கல்லறை வரையும் கல்வி முடிவற்றது. நீ கற்று பிறருக்கும் கற்றுக்கொடு. இதுதான் கல்வி பற்றிய இஸ்லாமிய போதனையாகும். கல்வியும் சுகாதாரமும் வளர்ச்சியடைந்த நாடே ஸ்தீரமானதாக இருக்கும். இந்த தொனிப்பொருளில் நாம் கண்டி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் பெரும்பாலான பாடசாலைகள் அடிப்படை வசதிகள் கூட அற்ற நிலையிலேயே காணப்படுகின்றன. இந்த பாடசாலைகளில் கற்றுக் கொடுக்கின்ற, கற்றுக்கொள்கின்ற சிறந்த சூழலை ஏற்படுத்தி அவர்களுக்கான உந்துதலை வழங்குதல் எமது கட்டாய கடமையாகும். அந்த வகையில் எந்த விதமான பதவிகளும் இல்லாத நிலையில் ஜனாதிபதி நிதி ஒதுக்கீட்டை போராடிப் பெற்று 34க்கும் மேற்பட்ட பாடசாலைகளுக்கு அடிப்படை வசதிகளை உருவாக்கித் தந்தது யார்? அக்குரணையில் மாத்திரம் 14 பாடசாலைகளுக்கும், கண்டி மாவட்டம் முழுவதும் 35க்கும் மேற்பட்ட பாடசாலைகளுக்கும் கல்வி ரீதியிலான வளங்களை ஏற்படுத்திக் கொடுத்தது யார்? இவ்வாறாக நாம் எடுத்துக்கொண்டால் கண்டி மாவட்டம் முழுவதும் கல்வி, சுகாதாரம், அடிப்படை வசதிகள், அபிவிருத்தி என பல்வேறு துறைகளின் அபிவிருத்தியில் திரு இஸ்திஹார் இமாதுதீன் அவர்களின் சேவைகள் என்றென்றும் போற்றப்பட்டுக் கொண்டே இருக்கும். அந்த வகையில் இஸ்திகார் இமாதுதீன் எனும் விருட்சத்தால் நிழல் பெற்ற பாடசாலைகள்: சித்திலெவ்வை மகா வித்யாலயம், உகுரஸ்பிடிய மீரா முஸ்லிம் மகா வித்யாலயம், குருந்துகொல்ல மத்திய கல்லூரி, எண்டருதென்ன முஸ்லிம் மகா வித்யாலயம், மடவளை மதீனா தேசிய பாடசாலை, கடுகஸ்தோட்டை சாஹிரா ஆண்கள் கல்லூரி, நுகதெனிய அல் அக்ஸா முஸ்லிம் மகா வித்யாலயம், உடதலவின்ன ஜமியுல் அஸ்ஹர் தேசிய பாடசாலை, அல் மனார் முஸ்லிம் மகா வித்யாலயம், ஜமாலியா முஸ்லிம் மகா வித்யாலயம், கும்புகந்துர முஸ்லிம் மகா வித்யாலயம், வெலம்பொட முஸ்லிம் மகா வித்யாலயம், குருக்குத்தல முஸ்லிம் மகா வித்யாலயம், இலுக்குவத்த முஸ்லிம் மகா வித்யாலயம், தெஹியங்க அல் அஸ்ஹர் மத்திய கல்லூரி, அல் இல்மா மகா வித்யாலயம், கம்பளை சாஹிரா கல்லூரி, கெலியோய கலுகமுவ முஸ்லிம் மகா வித்யாலயம், சென் மெரிஸ் கல்லூரி நாவலப்பிடிய, கலகெதர ஜப்பார் மத்திய கல்லூரி, அல் அஸ்ஹர் தேசிய பாடசாலை, கசாவத்த முஸ்லிம் மகா வித்யாலயம், அக்குரணை ஷாஹிரா தேசிய பாடசாலை, தெலும்புகஹவத்த முஸ்லிம் மகா வித்யாலயம், குருந்துகஹ ஏலே முஸ்லிம் வித்யாலயம், மாவத்துபொல முஸ்லிம் வித்யாலயம், மல்வானஹின்ன முஸ்லிம் மகா வித்யாலயம், அக்குரணை முஸ்லிம் பாலிகா மகா வித்யாலயம்.
எல்லோருக்கும் எல்லாவற்றையும் நிரூபிக்க சென்று விடாதே. நிரூபிக்க செல்லக்கூடியவர்கள் எல்லோருமே புத்திசாலி அல்ல. சில சமயம் அவர்கள் தப்பிக்கொள்வதற்கு உன்னை சிக்க வைத்து விடலாம். சில சமயம் மற்றவர்களுக்கு நீ நிரூபிக்க சென்று உன்னையே நீ இழக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டாகும். கல்லை எடுத்து கடலுக்கு அடிப்பதினால் கடலுக்கு வலிப்பதில்லை, அடித்த கல்லுதான் காணாமல் போய்விடும். எல்லாவற்றையும் நிரூபித்து நீ காணாமல் போய்விடாதே.
விரிவான செய்தியில் இரண்டு வீடியோக்களை தொடர்ந்து நாளைக்கும் நாம் புது வீடியோக்களை போடும் வரை நான் உங்கள் ஃபஸ்ட் லுக். அஸ்ஸலாமு அலைக்கும்.